அனைவருக்கும் வணக்கம். T N P S C group four மற்றும் இடைநிலை ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு யூனிக் அகாடமியில் சனி ஞாயிறு பயிற்சி வகுப்புகள் துவங்கப்பட்டுள்ளது. அதே போல் நாளை முதல் பத்தொம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் டெய்லி கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த கிளாஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்ஸாம் வரைக்கும் காலையில் பத்து டு நாலு மணி வரைக்கும் டெய்லி கிளாஸ் இருக்குது. ஸோ இப்போ வெளியூர்லேருந்து வந்து தங்கி படிக்கும் மாணவர்களுக்கு டெய்லி கிளாஸில் வந்து சேர்ந்து நீங்கள் வந்து இங்கே ஹாஸ்டல் வசதி ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனியாக இருக்குது. முழு நேரம், அதாவது இப்போது கால்ஃபர் வந்து இதுக்கு ஒரு நூறு நாள் இருக்குது அப்படின்னா அந்த நூறு நாளும் தங்களை வந்து முழுமையாக நீங்கள் ஈடுபடுத்தி முழு நேரம் இதற்காகவே நீங்கள் ஒதுக்கி படி படித்தீர்களானால் இந்த தேர்வில் வெற்றி நிச்சயம். அதே போல் உங்களுக்கு பயிற்சி மிக சிறந்த முறையில், ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு ஆண்டு முதல் இன்று வரை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வரும் மிக சிறந்த கல்வி நிறுவனம் Unique Academy. ஸோ வந்து நான் இன்றைக்கி இந்த ஃபீல்டில் வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் வந்து இத்தனை வருஷமாக நடத்திட்டுருக்கிற இன்ஸ்டியூட் நீங்கள் எந்த இன்ஸ்டியூட் வேணாலும் எடுத்து பார்க்கலாம். எல்லாமே வந்து ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, அதுக்கடுத்து புட்டிஸில் போல் நிறைய வந்திருக்கு. ஸோ இந்த தேர்வு, இந்த டிஆர்பி யூஜி அப்படின்னாவே யூஜி பிஜி ரெண்டாயிரத்தி ஒன்றில் தமிழ்நாட்டு அளவில் ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் என்கிட்ட படித்தவங்க இன்றைக்கி பன்னெண்டாயிரம் பேர் டீச்சராக இருக்காங்க. அதே போல் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு பன்னெண்டு பதிமூணில் டெட்டில் எழுதி வேலைக்கு போனவங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே என்கிட்ட படித்தவங்க வேலைக்கு போயிருக்காங்க. இது வரைக்கும் டெட் பாஸ் பண்ணவங்க ஐயாயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே பாஸ் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இப்போ வந்து டெட் படித்து பாஸ் பண்ணவங்க மட்டும் இந்த தேர்வு இது முதல் தடவையாக நடக் நடைபெறுது. ஸோ அதனால் வந்து சிறந்த பயிற்சி இந்த இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம எப்படி படிக்கணுன்ற மெத்தட் தெரிஞ்சு நீங்கள் படிக்கலாம். அதற்கான வழிகாட்டுதல் நான் வந்து டெல்லியில் ஐஏஎஸ் கோச்சிங் பண்ணி ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து தான் இந்த இன்ஸ்டியூட்டை நான் ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடி நான் ஃபுல்லாகவே என் சப்ஜெக்ட் மேக்ஸு, நான் மேக்ஸ் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். நான் இன்ஸ்டியூட் ஆரம்பித்து மேக்ஸ் தான் ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருந்தேன். நைன்டீன் நைன்ட்டி நைனில் ஒரு பதினெட்டு பேருக்கு ஏ எக்ஸாமுக்கு நான் மேத்ஸ் எழுதி பதிமூணு பேர் பாஸ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு இவங்க எல்லாமே டியூஷன்ஸ் யார் வேணாலும் பண்ணுறாங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எடுக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு நான் வந்து என்னை தகுதிப்படுத்திக்கிறதுக்கு டெல்லியில் போய்ட்டு நான் வந்து ஐஏஎஸ் கோச்சிங் ஒரு ஹவுஸில் ஜிஎஸ் வாஜராமன் ரவியில் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் ஐஐடி கேம்பஸில் மேக்ஸ் முடிச்சுட்டு வந்து தான் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இந்த தேர்வுக்கு முறையாக பயிற்சி வழங்கி மாணவர்களுக்கு வந்து சிறந்த வழிகாட்டுதல் கொடுத்து இந்த தேர்வுக்கு வெற்றி பெறுவதற்கு நாங்கள் முழு உறுதுணையாக இருப்போம். இவ்வளோ வருஷ அனுபவத்தையும் மாணவர்களுக்கு எப்படி படிக்கணுன்ற வழிமுறைகளையும் கொடுப்போம். ஸோ அதெல்லாம் வந்து பண்ணுறப்போ மாணவர்கள் வெற்றி பெறுவது மிக சுலபம். இன்றைக்கி நம்பர் ஒன் படிக்கிற மாணவர்களை விட சாதாரண படிக்கிற மாணவர்களே நிறைய தேர்வில் வெற்றி பெறுறாங்க. அதற்கு அவங்க வழிகாட்டுதல் தேடி வராங்க. நிறைய பேர் வந்து நமக்கு நாலேஜ் இருக்குது, நாமளே வந்துரும்னு நினச்சிட்டு இந்த தேர்வு இரண்டு மூன்று முறை எழுதி கிடைக்கலன்றப்ப தான் கிளாஸ்க்கு வராங்க. அந்த மாதிரி நாங்கள் வந்து இப்போது டெய்லி கிளாஸே வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு நைன்ட்டி டேஸ் முழுக்க நீங்கள் இந்த தேர்வுக்காகவே உங்களை வந்து அர்ப்பணிக்கு அர்ப்பணித்து படிக்க விரும்புனீங்கன்னா Unique Academy வந்து சேருங்க. கண்டிப்பாக நான் வந்து பாஸ் பண்ணி காமிக்கிறோம். நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான முழு பயிற்சி நான் கொடுத்து உங்களை பாஸ் பண்ண வைக்கிறோம். அதுக்கான கேரண்டியை தர முடியும். அதே போல் வந்து வீக்கெண்ட் கிளாஸ் இருக்குது, அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கிளாஸ் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். பட் படித்து நான் பாஸ் பண்ணி ஆகணும்னு நினைக்கிறவங்க முழுக்க எவ்வளோ நேரம் நம்ம ஒதுக்குறோம், இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு கிளாஸுக்கு வந்து ஒரு எட்டு மணி நேரமோ இல்லை ஒரு பத்து மணி நேரமோ ஒதுக்கிட்டு படிக்கிறதுக்கு ஒரு எட்டு மணி நேரம் ஒதுக்குங்க. ஏன்னா நம்ம தூங்குறது, எந்திரிக்கிறது, படிக்கிறது, அந்த மாதிரியே முழு நேரத்தை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா இந்த தேர்வில் வெற்றி பெறுறது இருக்கிற ஷார்ட் டைமில் நம்மளால் முடியும். அதே போல் இந்தளவுக்கு டைம் வந்து வேறு எக்ஸாம்ஸ்க்கெலாம் கொடுக்கல. ஸோ இந்த டைம் எலெக்ஷன் இருக்கிறதுனால டைம் கொஞ்சம் நல்லா கூடுதலாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி T N P S C group four ஆகட்டும், ஏன்னா லாஸ்ட் டைம் எழுதி ஒன்றரை வருஷம் ஆச்சு போஸ்டிங் கேஸ்லாம் நடந்து போஸ்டிங் போடுறதுக்கு. நிறைய பேர் எப்போ வரும்னு ஆகணும்னு காத்துட்டு இருந்த மாணவர்கள் எவ்வளோ பேர் அப்ளை பண்ணுறாங்கன்றதை விட நாம் எப்படி படிக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் இந்த தேர்வில் வெற்றி வெற்றி நிச்சயம். நீங்கள் Unique Academy சேர்ந்து பயனடைங்கள். அதற்கான பயிற்சி வகுப்புகள் எதுக்காக நான் தொடர்ந்து நான் யூடியூப்பில் போட்டுட்ருக்கேன்னா, இப்போ கிளாஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதனால் ஸ்டார்ட் பண்ண பிறகு கிளாஸை பற்றி இப்போ போட மாட்டோம். எந்தெந்த கால்ஃபர் வருது, அதுக்கடுத்தது மற்ற தேர்வுகளை பற்றி தான் கொடுப்போம். அதனால் நீங்கள் தொடர்ந்து நான் கொடுக்குறதுக்கு காரணம் என்னென்னா, இப்போ weekend class, daily class, online class மூணுமே ஸ்டார்ட் பண்ணியோம். ஆன்லைன் கிளாஸ் வந்து மண்டே நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. அதேமாதிரி டெய்லி கிளாஸ் நாளைக்கு மண்டே ஸ்டார்ட் ஆகிடுது. அதேமாதிரி வீக்கெண்ட் கிளாஸ் இந்த வீக் சாட்டர்டே சண்டே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ இப்போ லேட்டாக வரவங்களுக்கும் தனியாக பிரித்து எடுப்போம். கிளாஸு ஆரம்பித்து நடந்துகிட்ருக்கோம். அப்ளை பண்ணுற டேட் முடிந்து மார்ச் ஃபஸ்ட் வீக் வரைக்குமே அட்மிஷன் கொடுப்போம். அந்த அட்மிஷன் எடுக்கிற வரைக்கும் லேட்டாக வரவங்களுக்கு திருப்பி அந்த எடுத்த சப்ஜெக்டை பிரித்து கொடுத்துருவோம். அதனால் கவலைப்ப கவலைப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி மாதிரி தேர்வு வீக்லி ஒன்ஸ் வந்து இப்போ கிளாஸ் கொடு எடுக்க எடுக்க தேர்வு கொடுப்போம். அதுக்கடுத்து எக்ஸாம் முடிச்சு கிளாஸ் முடித்த உடனே சப்ஜெக்ட்லாம் டெய்லி டெஸ்ட் இருக்குது, ஃபுல் டெஸ்ட் இருக்குது. நிறைய நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி இந்த டெஸ்ட்டை எழுதி எழுதி பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணி இந்த தேர்வில் வெற்றி பெறலாம். அதே போல் ஆன்லைன் கிளாஸும் ஈவினிங் வந்து eight to nine thirty, morning வந்து ஃபைவ் டு செவன் சிக்ஸ், அதாவது five morning five to six thirty. ஏன்னா வேலைக்கு போகிறவங்க அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறதுக்காக அந்த டைம் நாங்கள் அலாட் பண்ணியிருக்கோம். அந்த இதில் வேணுனாலும் வர முடியாதவங்க கலந்துக்கலாம். என்ன நாங்கள் நீங்களே படிக்கிறத விட அந்த மாதிரி ஒரு கிளாஸில் சேர்ந்து படிக்கிறப்போ உங்களுக்கு நிறைய ஐடியாஸ் கிடைக்கும், நிறைய அனுபவங்கள் கிடைக்கும். பல பேருக்குள்ளே நாம் எப்படி இருக்கோன்றதையும் தெரிஞ்சிக்க முடியும். அதுக்கான வாய்ப்பு இந்த கிளாஸ் சேர்ந்து படிக்கிறதுனால கிடைக்கிது. ஸோ அதனால் எந்தளவுக்கு நீங்கள் வந்து படித்து பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக அதுக்கான சப்போர்ட் நம்ம இன்ஸ்டியூட்டில் கிடைக்கும். நீங்கள் சேர்ந்து பயன்பெறலாம். நன்றி, வணக்கம். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் seven eight six eight triple nine seven nine four என்ற எண்ணிலும் nine double four three two three seven six four eight என்ற எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம். Unique Academy சேலத்தில் உள்ளது. நன்றி, வணக்கம்.